அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா இன்றைய மின்சார செய்திகள் இரண்டு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மின் கட்டணம் குறைவாக தான் ஏற்றியுள்ளோம் எனவும் கர்நாடகா குஜராத்தை மேற்கோள் காட்டி மின்துறை அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் மிக குறைந்த கட்டணமே நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது எனவும் தமிழகத்தில் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மூலம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி பின் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது எனவும் இந்த பேப்பர் நியூஸில் தெரிவித்துள்ளார். நெக்ஸ்ட்டு மின் இணைப்பு கட்டணமும் அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதாவது மின் பயன்பாட்டுக்கான கட்டண உயர்வை தொடர்ந்து புதிய மின் இணைப்புகளை பெறும்போது பல்வகை கட்டணமும் உயர்ந்துள்ளது எனவும் மின் இணைப்பு, அதாவது புதிய மின் இணைப்பு வழங்கும்போது சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸுக்கு 9250 ரூபாய் மற்றும் த்ரீ ஃபேஸ் சர்வீஸுக்கு 9600 ரூபாய் மின் கட்டணம் உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் வீடுகளுக்கு ஒரு முனை மற்றும் மும்முனை, அதாவது சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் என இரு பிரிவுகளில் மின் இணைப்பு வழங்கப்படுகிறது. புதிய மின் இணைப்பு வழங்கும் போது பதிவு கட்டணம், இணைப்பு கட்டணம், மீட்டர் காப்பீட்டு, வளர்ச்சி கட்டணம், வைப்பு தொகை போன்றவற்றை உள்ளடக்கிய பல்வகை கட்டணம் மின்சார வாரியத்தில் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இது போல தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.